ஹலோ வானம்படி மக்களே, ஒரு அருமையான பீஃப் பாயா ரெசிபி பார்த்துடலாமா? டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸ்பைசஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. குக்கரில் எண்ணெய் போட்டு நம்ம பட்டை வகை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். நான் ரெண்டு செட் பாயா எடுத்திருக்கேன், அதனால ரெண்டு வெங்காயமே போதும். அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோ வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் ரெண்டு செட் பாயா எடுத்திருக்கேன், இது நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன், சரிங்களா? பாயா போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு ஆறு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்சி அரைச்சி வச்ச தக்காளி நான் இதில் போட்டுடுறேன். பச்சை மிளகா, கொத்தமல்லியும் போடுங்க. இந்த ஷேர்வா வந்து ரொட்டிக்கு ரொட்டிக்கும் சாப்பிட்லாம், சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம். இது ஒரு கெட்டி பாயா, சரிங்களா? நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் இதில் வந்து தேங்காயும் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து இது நாம் ரொட்டி கூட மட்டும் இல்லை, சாப்பாடு கூடவும் சாப்பிட போகிறோம். பாயால் பல வகை பாயா இருக்குது. இது வந்து நம்ம வீட்டில் செய்கிற கெட்டியான பாயா, சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ரெசிபி எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒன் லிட்டர் அளவுக்கு தண்ணி தாராளமாக போ போடுங்க. பாயை நல்லா அதுக்குள்ளே முழுங்கணும், சரிங்களா? இப்போது இந்த கண்டிஷனில் நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கிண்டி நாம் ஒரு பத்து விசில் விடலாம். ஃப ஃபஸ்ட்டு விசில் வந்து ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு விசிலெல்லாம் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு பத்து விசில் விடலாம். நான் வந்து பெரிய பீஃப் வாங்கியிருக்கேன், அதனால் பத்து விசில் கண்டிப்பாக போட்டோம். பத்து விசிலுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம பாயா ரெடி ஆயிடுச்சு மக்களே. ப்ளீஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரி?